வாழ்க வளமுடன். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. நம்முடைய YouTube channel GMS Shanmuga YouTube சேனலில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுக்கு நிறைய வினாக்கள் நம்ம வந்து பிடிஎஃப் வடிவில் கொடுத்தோம். வீடியோவாக 2 மார்க்ஸ் வந்து 10 10 2 மார்க்ஸாலாம் கொடுத்துருந்தோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்த அரசு நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வில் கிட்டத்தட்ட 100 மதிப்பெண்களுக்கு வினாக்கள் வந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய மாணவர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிச்சிங்க. ரொம்ப நன்றி அந்த மாணவர்களுக்கெல்லாம். ஸோ நிறைய மதிப்பெண்கள் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துருந்தா கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம். ஸோ அது கட்டாய வினா உட்பட நிறைய பகுதிகள் நம்முடைய GMS Shanmuga way to success YouTube சேனல்லேருந்து கேட்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் முழாண்டு தேர்வு இன்னும் ஒரு 1 வீக்கில் இன்னும் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ 23ஆவது தேதி தமிழ்நாடு முழுவதும். ஸோ அதற்கு மாணவர்கள் முழாண்டு தேர்வுக்கு எப்படி கொஷின் பேப்பர் வரும், மாடல் கொஷின் பேப்பர் வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் ஏற்கனவே நம்ம பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் வேணும் அப்படின்னாலும் என்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் வடிவில் சென்ட் பண்ணுறேன். என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறம் நான் சென்ட் பண்ணுறேன். அதே நேரத்தில் இந்த பதிவு ஒரு 4 முழாண்டு தேர்வு கொஷின் பேப்பர் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். உங்கள் கூகுள் டிரைவில் அது சேவ் ஆகும். ஒருவேளை ஆகலை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த மாடல் கொஷின் பேப்பர், அதாவது கடந்த ஆண்டு, அதுக்கு முந்தைய ஆண்டு, அது மாதிரி பயிற்சி வினாத்தாள், ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது முற்றிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தது. ஸோ ஒரு மாடல் கொஷின் பேப்பரை பார்த்து நீங்கள் படிக்கும் பொழுது கண்டிப்பாக அதுலேருந்து நிறைய வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ முழாண்டு தேர்வுக்கு நீங்கள் தயார் பண்ணுறீங்கனாலே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 ஆண்டுக்கு முன்பாக கேட்கப்பட்ட அந்த வினாத்தாள்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் 1 மார்க்காக இருக்கட்டும், 2 மார்க்காக இருக்கட்டும், 5 மார்க்கு, வரைபட பயிற்சி எதுவாக இருக்கட்டும், அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலேருந்து நிறைய வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதற்காக அந்த கொஷின் பேப்பர் லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். முடிஞ்சால் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. 2 மார்க்ஸ் நிறைய 2 மார்க்ஸ் வந்து படிக்கலாம். அதாவது ஆவணக்காப்பும் குறிப்பு, நாணயங்களின் முக்கியத்துவம், ஆளுமை ஹென்றி, இருட்டறை துயரச் சம்பவம், நற்குடிமகனின் பண்புகள், இது மாதிரி நிறைய சொல்லலாம். சரிங்களா? மண்ணினுடைய வகைகள், சரியா, மண் வள பாதுகாப்பு, வளம் குன்றா வளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய இருக்குது 2 மார்க்ஸ். சரிங்களா? அதே மாதிரி போர்கள் பற்றி, பிளாசி போர்கள் பற்றி, நிரந்தர நிலவரி திட்டம் பற்றி, சரிங்களா, இது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பிடிஎஃப் வடிவில் 2 மார்க்ஸு, 1 வேர்டு இதெல்லாம் வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்முடைய சேனலை கண்டினியூவாக பாருங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வெளிவரும். ஸோ தேர்வில் அதிக மதிப்பெண்களை நீங்களும் என்ன செய்யலாம், கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ இதை வந்து மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த லிங்க்கை, சரிங்களா? அவங்களும் பார்க்கட்டும். எல்லா மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்களுக்கும் இது பயனளிக்கும். ஸோ தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறணும், அனைத்து மாணவர்களுமே தேர்வில் தேர்ச்சி அடையணும் என்ற நோக்கத்தில் இந்த பதிவானது 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக கொடுக்கப்பட உள்ளது. அதனால் மாணவர்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை பார்க்க மறக்காதீங்க. இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. ஒரு 50 2 மார்க்ஸ் கிட்ட நான் கொஸ்டின் வித் ஆன்சர் டைப் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் PDF வடிவில் அதை நான் அனுப்புகிறேன். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த.